Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
திருமங்கலத்தில் சாலை தடுப்புச் சுவரில் தனியார் பேருந்து மோதி விபத்து, 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். திருமங்கலம் நகர் பகுதியில் மதுரை நோக்கி சென்ற தனியார் பேருந்து சாலை தடுப்புச் சுவரில் மோதி விபத்துக்குள்ளானதில் 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து அதிகாலை 4:30 மணிக்கு தனியார் பேருந்து 82 பயணிகளுடன் மதுரை நோக்கி வந்து கொண்டிருந்தது. பேருந்தை ஓட்டுநர் வைரமுத்து என்பவர் இயக்கி வந்தார்.
மலேசியா பினாங்கு பகுதியில்
சங்கரன் கோவில், சிவகிரி, ராஜபாளையம் உள்ளிட்ட பல்வேறு ஊர்களில் இருந்து 82 பேருடன் வந்த தனியார் பேருந்து காலை 6 மணிக்கு திருமங்கலம் நகர் பகுதியில் ஆனந்தா தியேட்டர் நிறுத்தத்தில் பயணிகளை இறக்கிவிட்டு மீண்டும் பேருந்து நிலையம் நோக்கி புறப்பட்டு சென்றது.
ஜனவரி 4 மற்றும் 5 ஆகிய 2 நாட்கள் உலகத்தமிழர் வம்சாவளி மாநாடு நடைபெறுகிறது. அந்த மாநாட்டில் பங்கேற்பதற்கு
அதில் பாரத் ஸ்டேட் வங்கி அருகே எதிர்பாராத விதமாக ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த தனியார் பேருந்து சாலை நடுவே இருந்த தடுப்புச் சுவரில் மோதி ஏறி நின்றது.
என்னுடைய ஒருங்கிணைப்பாளர் செல்வகுமார் விடுத்த அழைப்பை ஏற்று நான் இன்று மலேசியா பயணம் செய்கிறேன்.
திடீரென்று ஏற்பட்ட இந்த விபத்தில் பேருந்தில் பயணித்த ஒவ்வொருவரும் முன் இருக்கை கம்பியில் மோதியதில் பெண்கள் உட்பட 12 பேர் காயமடைந்தனர்.
தமிழகத்திலிருந்து பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் குறிப்பாக அமைச்சர் பெருமக்களும் பங்கேற்க இருக்கிறார்கள்.
காயமடைந்தவர்கள் அனைவரையும் திருமங்கலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த திருமங்கலம் நகர் காவல் நிலைய போலீசார் இந்த விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தொழில் முதலீட்டாளர்களும் தொழில் அதிபர்களும் மலேசியா பினாங்கு பகுதியில் ஜனவரி 4 மற்றும் 5 ஆகிய 2 நாட்கள் உலகத்தமிழர் வம்சாவளி மாநாடு நடைபெறுகிறது. அந்த மாநாட்டில் பங்கேற்பதற்கு அவருடைய ஒருங்கிணைப்பாளர் செல்வகுமார் விடுத்த அழைப்பை ஏற்று நான் இன்று மலேசியா பயணம் செய்கிறேன். தமிழகத்திலிருந்து பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் குறிப்பாக அமைச்சர் பெருமக்களும் பங்கேற்க இருக்கிறார்கள். தொழில் முதலீட்டாளர்களும் தொழில் அதிபர்களும் இரண்டாவது நாள் மாநாட்டிலே பங்கேற்க இருக்கிறார்கள். மலேசிய மாநாடு தமிழ் உலகமெங்கும் வாழ்கிற ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் பங்கேற்போடு வெற்றிகரமாக நடைபெற உள்ளது. தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அவ்வப்போது நடந்துள்ள சூழலில் அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவ்வப்போது தமிழ்நாடு அரசுக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறோம், வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம். அந்த வகையிலே அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த பாலியல் வல்லுறவு, அதில் தொடர்புடைய குற்றவாளி கைது செய்யப்பட்டிருந்தாலும் கூட அந்த குற்றச் செயல் பெரும் அதிர்ச்சியை, வேதனையை உருவாக்கியிருக்கிறது. பள்ளி, கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக வளாகங்களில் விடுதிகளில் தங்கி பயிலும் மாணவிகளுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். இந்த வழக்கை பொறுத்தவரையில் கைது செய்யப்பட்ட நபரையும் தாண்டி ஒரு சிலர் அதில் ஈடுபட்டிருக்கக்கூடும் என்ற சந்தேகம் வலுவாக உள்ளது. ஆகவே அரசு, குறிப்பாக காவல்துறை, நேர்மையான முறையிலே புலன் விசாரணை நடத்தி குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அனைவரையும் கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கைது செய்யப்பட்ட நபருக்கு உடனடியாக பிணை வழங்கக்கூடாது. அவரை சிறையில் வைத்தபடியே புலன் விசாரணையை முடித்து குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்து வழக்கு விசாரணையையும் முடித்து தண்டனை வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.
குறிப்பாக யார் அந்த சாருன்னு எதிர்கட்சியினர்லாம் இப்போ நிறைய போஸ்டர்ஸ் கேள்வி கேட்குறாங்க.
இல்லை, அதை தான் சொன்னேன். அந்த மாதிரி ஒரு சந்தேகம் இருப்பதனால்தான் நேர்மையான புலன் விசாரணை தேவை. குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்துகிறேன்.
சார், அது தொடர்பாக போராட்டம் நடத்துறதுக்கெல்லாம் அனுமதி வழங்காம இருக்காங்க. அதனால பிரச்சனைகளும் ஏற்படுது. அதை எப்படி பாக்குறீங்க சார்? இன்னைக்கு பாமகவுடைய போராட்டத்துக்கு அனுமதி வழங்கப்படலை.
மகளிர் அணி
அது மாதிரி
அனுமதி பல்வேறு இயக்கங்களுக்கு வழங்கப்பட்டு போராட்டங்களும் நடந்திருக்கின்றன. முற்றாக அனுமதி மறுக்கப்படவில்லை. இதே பிரச்சனைக்கு பலர் பல்வேறு இடங்களில் போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் இதை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்று சிலர் உள்நோக்கத்தோடு செயல்படுவது, அதனால் அரசு அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று அணுகுவதாக தெரிகிறது. எதுவாக இருந்தாலும் எதிர்க்கட்சிகளுக்கு போராடுவதற்குரிய வாய்ப்பை வழங்க வேண்டும், அனுமதி வழங்க வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோள்.
நேற்றைய தினம் புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிக்க விஜயோடைய புகைப்படம் அடங்கிய தவெகவினர் வந்து போஸ்டர் ஒட்டிருக்காங்க. அது வந்து காவல்துறை வந்து அனுமதி மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
அனுமதி மறிச்சு அதை பறிமுதல் பண்ணியிருக்காங்க.
எல்லா போஸ்டரையும் கிழிச்சிருக்காங்க. ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ஒரு தலைவருடைய
அது இல்லை, அந்த கவர்னருக்கு கொடுத்த அறிக்கையை துண்டறிக்கையாக கொடுக்கும்போது பர்மிஷன் இல்லாமல் கொடுக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. வேறு
இல்லை சார், இது வந்து புத்தாண்டு
அது
புத்தாண்டு பொங்கல் வாழ்த்து வால் போஸ்டர்ஸ்
மற்றும் பொங்கல் வாழ்த்து அந்த மட்டும் தான், வேற எந்த ஒரு ஐடியும் அதில் இல்லை சார்.
அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான் இருக்குமா எப்படி
அது தெரியல. அது நீங்கள் நாம் இல்லை, அந்த மாதிரி எங்கே நடந்துச்சுன்னு தெரியல.
பழவந்தாங்கல்.
அது மாதிரி நடக்கக்கூடாது.